அர்ஜுனை பத்தி பேசலான்னு தாம்மா வந்தோம்.
ஏன், அவனுக்கு என்ன?
இல்லம்மா, வெளிநாடு போய் படிப்பை முடிச்சுட்டு வந்துட்டான். சட்டுன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணிடலாம்ல.
ஆமாப்பா, நானும் இந்த டாபிக்க எப்ப ஆரம்பிக்கலான்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். பரவாயில்ல, நீங்களே கொண்டு வந்துட்டீங்க. ஆ, நம்ம குடும்ப ஜோசியர்கிட்ட போய் அர்ஜுன் ஜாதகத்தையும் பவித்ரா ஜாதகத்தையும் ஆ கொடுத்து ஒரு கருத்தை கேட்டுருவோம்.
என்ன பவித்ராவா?
ஆமா.
அம்மா, நாங்க அர்ஜுனுக்கும் டிடிக்கும் கல்யாணம் பண்றத பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்.
டிடியா? என்ன இது புதுசா?
புதுசு இல்லம்மா, அர்ஜுன் ஃபாரினுக்கு போனப்பவே அவனுக்கு டிடியை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம்.
நாங்க என்ன? அது யாரு?
நாங்கன்னா நாங்க தான் அத்த. எங்க புள்ளைங்களோட கல்யாண வாழ்க்கைய நாங்க தானே முடிவெடுக்கணும். ஆனா நீங்க என்னமோ எவனுக்கோ பிறந்த ஒருத்திய கொண்டு வந்து ஏன் பிள்ளைக்கு கட்டி வைக்கணும்னு நினைக்கிறீங்க. இது என்னத்த நியாயம்?
சரிதா, நீ இப்படி பேசாதன்னு உன்கிட்ட நான் பல தடவை சொல்லியிருக்கேன்.
பின்ன வேற எப்படிமா பேச முடியும்? ஒரு வேலைக்காரனுக்கு பிறந்த பொண்ண என் வீட்டு மருமகன்னு சொல்றதா?
ஏய், அவ உன் தங்கச்சி பொண்ணுடா.
அதெல்லாம் அவ ஓடி போறதுக்கு முன்னாடி முறை இல்லாம நடந்த கல்யாணமா இது. அதுக்கு பிறந்தவ தான் அந்த பவித்ரா. அவளை எப்படிமா அர்ஜுனுக்கு கல்யாணம் பண்ண முடியும்?
ஆனா அர்ஜுன் பவி அப்படி நினைக்கவே இல்லையே. நேத்து அவ பிறந்த நாளுன்னு தெரிஞ்சதும் அவளை சந்தோஷப்படுத்த நினைச்சது அவன்தானே? அவ பொறப்ப வச்சு நீங்க குறை பேசினப்போ அவளுக்கு சப்போர்ட்டா நின்னதும் அவன்தான்.
அம்மா, அவன் ஏதோ ஒரு அக்கறையில பேசிருப்பாமா, அதுக்காக அவன் மனசுல அவன் இருக்கான்னு ஆயிடுமா? இங்க பாருங்கம்மா, சின்ன வயசுலயே டிடியும் அர்ஜுனும் தான் ஒண்ணு சேரணும்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம். அதை நம்பி என் பொண்ணு மனசுல ஆசையை வளர்த்துட்டா. அவளுக்கு இப்ப நாங்க என்னம்மா பதில் சொல்றது? இந்த வீட்டுக்கு நீங்க தான் எல்லாமே. அதனால தான் நாங்க எல்லாம் உங்ககிட்ட வந்து நிக்கிறோம். இப்ப நீங்க தான் இத பத்தி அர்ஜுன் கிட்ட பேசணும்.
சரி, ஒருவேளை பவித்ராவை தான் கட்டிப்பேன்னு அர்ஜுன் சொன்னா என்ன பண்ணுவீங்க?
அதுக்குதான் அத்தை உங்ககிட்ட வந்திருக்கோம். நீங்க தான் அதெல்லாம் கூடாதுன்னு சொல்லி அவன்கிட்ட எடுத்து சொல்லி புரிய வைக்கணும்.
அர்ஜுன் என்ன சின்ன குழந்தையா? இது அவனோட வாழ்க்கை, அவன் எடுக்கிறது தான் முடிவு.
நீங்க இவ்ளோ தூரம் சொல்றதுனால நான் அர்ஜுன் கிட்ட அவன் கல்யாண விஷயத்த பத்தி பேசுறேன். ஆனா இன்னாரதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு என்னால பேச முடியாது. அப்படி பேசவும் கூடாது. அதுக்கு சரின்னா சொல்லுங்க, நான் அவன்கிட்ட பேசுறேன். ஆனா ஒண்ணு, அர்ஜுன் பவித்ராவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டானா என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. என்னால மட்டும் இல்ல, அந்த முடிவை உங்களால கூட எதுவும் செய்ய முடியாது.